வணக்கம் அண்ட் welcome to Kadhaiyum Padamum. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மூணு படத்தை பரிந்துரைக்க போகிறேன். இதில் ரெண்டு படம் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது, ஒரு படம் தமிழ் படம். இந்த மூணு படமுமே தரமான படங்கள். பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் ஃபீல் குட் படமும் இருக்குது, crime thriller படமுமே இருக்குது. இந்த மூணு படமே மஸ்ட் வாட்ச்னு சொல்லுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நான் உங்களுக்கு பரிந்துரைக்க போகிற படம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபீல் குட் படங்க, தமிழில் வந்திருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ வந்து நிறைய பேர் அப்ரிசியேட்டே பண்ணாங்க. இப்போ அந்த படம் வந்து ஓடிடியில் வந்திருக்கு, அமேசான் பிரைமில் இருக்குது. படத்தோட பேர் வந்து கிணறு. இந்த படம் வந்து ஒரு ஃபீல் குட் படம்னே சொல்லலாம். படமுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ நம்மளுக்கு நம்மளுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் நீ ஒரு தடவை ரீகலெக்ட் பண்ணிக்கடா, உன் மெமரிஸை வந்து அங்கே போய் கொண்டு போயிட்டு அதெல்லாமே ரீகலெக்ட் பண்ணி நீயா ஒரு தடவை சந்தோஷம் அடைஞ்சிக்க அப்படிங்கிற மாதிரி தான் படம் இருந்துச்சு. படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாலு சின்ன பையங்க, அவங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க. இப்போ லீவில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் எப்பயுமே ஊரில் ஜாலியாக சந்தோஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வேலை என்ன அப்படின்னா நல்லா விளையாடுறது மட்டும்தான். இவங்க அந்த விளையாட்டு நேரத்துலேயே வந்து கிணத்துல போய் குளிக்கிறத மிகப்பெரிய ஹாபியாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து கிணத்துலையும் போய் குளித்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து அந்த கிணத்துக்காரங்க வந்தாங்க அப்படின்னா இவங்க எந்திரிச்சு போக வேண்டிய நிலைமை வருது. ரெண்டாவது அந்த கிணத்துக்காரவங்க அடிக்கவும் செஞ்சிடுறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம ஏன் ஒவ்வொரு கிணறா போய் குளிச்சுக்கிட்டே இருக்கணும், இதுவே நம்ம கிணறா இருந்துச்சு அப்படின்னா யார் நம்மளை கேட்க போறா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோண ஆரம்பிக்கும். அந்த நாலு பேர்த்துல இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து ஒரு சின்ன யோசனை வரும். அந்த யோசனை என்ன அப்படின்னா, அதாவது உங்ககிட்டயும் ஒரு தோட்டம் இருக்கு, அந்த தோட்டத்தில் ஏன் நீ ஒரு கிணறு வெட்டி உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிணறு வெட்டி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம சந்தோஷமாக குளிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை கொடுக்குறான். அது அந்த சின்ன பையனுக்கு ஆமாம் இவன் சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஐடியாவை கேட்ச் பண்ணி வீட்டில் போய் சொல்கிறான். அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இந்த நாலு பேர் சேர்ந்து ஒரு கிணறை வெட்டணும்னு முடிவெடுத்து அதுக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் இருந்த இந்த நாலு சின்ன பசங்களும் லீவில் பண்ணுற அழிச்சாட்டிங்க இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே சூப்பராகவே இருக்கும். படத்தில் அங்கங்கே வர்ற சில எமோஷ்னல் மூமெண்ட்ஸ் எல்லாமே படத்தில் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ரெண்டாவது விவேக் பிரசன்னாவோட நடிப்புமே இந்த படத்தில் சூப்பராக இருக்கும். அவரோட வேலையை இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பஞ்சர் ஓட்டுற வேலை தான். ஆனால் அவன் மனுஷன் வர்ற சீன்ஸில் எல்லாத்தையுமே பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காப்புல, நல்லாவுமே நடிக்கவும் செஞ்சிருக்காரு. நாலு சின்ன பசங்களுமே அவங்களோட நடிப்பும் நல்லா இருக்குது. ரெண்டாவது அவங்க பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களை என்னென்ன வேலையெல்லாம் பண்ணோம் ஸ்கூல் லீவுக்கு அப்படிங்கிற மெமரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே கண்ணு முன்னாடி எனக்கு ஒரு சில நேரத்தில் வந்தும் போச்சு படத்தை பார்க்குறப்போ. படமும் நல்லா இருந்துச்சு. இந்த படம் வந்து மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு படமாச்சு. ரெண்டாவது படம் பார்த்து முடிக்கிறப்போ ஒரு நல்ல ஃபீல் குட் படம் பார்த்தோமாப்பா அப்படிங்கிற ஒரு திருப்தியும் ஏற்பட்டுச்சு. இந்த படத்துக்கு கதையும் படமும் ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு ஏழு புள்ளி ரெண்டு கொடுப்பேன். படத்தை பாருங்க, சூப்பராகவே இருக்கும். படத்தோட பேர் கிணறு, அமேசான் ஓடிடியில் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போது ரெண்டாவது சொல்ல போகிற படம் வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் படங்க. இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ Dulquer Salman ஐ அவ்வளோ கொண்டாடினாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவரோட நடிப்பு வந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. நடிப்பு சக்கரவர்த்திப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்ன மாதிரி இந்த படத்தில் மனுஷன் நடிப்பில் பின்னி பெடல் எடுத்திருக்காப்புல. அவ்வளோ சூப்பரான ஒரு நடிப்புனே சொல்லலாம். படத்தோட பேர் வந்து kaantha. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது, தமிழ் டப்லையுமே இருக்குது. அது படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டேரக்டருக்கும் ஹீரோவுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு உண்டான ஈகோங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற ஈகோனால இந்த ரெண்டு பேர்த்தையுமே ஒரு இடத்துல போய் கொண்டு போய் நிப்பாட்டுது. அதனால் யாருக்கு லாபமாகுது யாருக்கு நட்டமாகுது அப்படிங்கிறதையும் காமிச்சிருப்பாங்க. ரெண்டாவது, இந்த படத்துக்குள்ளேயும் ஒரு மிஸ்ட்ரியான எலமெண்ட்டும் வச்சுருப்பாங்க. அந்த மிஸ்ட்ரிக்கு ஒரு காரணம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எவன்டா பண்ண அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது எல்லாமே சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு, த்ரில்லாவும் இருந்துச்சு. இந்த படத்தில் நடிப்பு சக்கரவர்த்தின்னு சொல்லி தான் Dulquer Salmanாவே எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் உண்மையிலே மனுஷன் அவ்வளோ நடிப்பில் பிரமாதமாக படுத்திருப்பாப்புல. சரி, இவர் தான் இப்படி நடிச்சிருக்காப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக சமுத்திரக்கனியோட நடிப்புமே சூப்பராக இருந்துச்சு. அதாவது அந்த மிஸ்ட்ரி எலமெண்ட்டை விசாரிக்கிறதுக்கு ஒரு அதிகாரி வருவாப்புல, அந்த வேடத்தில் வந்து ராணா நடிச்சிருக்காப்புல. அவரோட நடிப்புமே நல்லா இருந்துச்சு. என்னடா படத்தில் நடிச்சிருக்க எல்லாருமே இவ்வளோ அருமையாக நடிச்சிருக்கீங்களடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஈகோவில் ஆரம்பித்து அதனால வர்ற ஒரு மிஸ்ட்ரி, அந்த மிஸ்ட்ரியை எப்படி சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இந்த படத்துக்கு பிஜிஎம்மும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த படத்துக்கு கதையும் படமும் ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு ஏழு புள்ளி அஞ்சு கொடுப்பேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சூப்பராகவே இருக்கும். மூணாவதாக சொல்ல போகிற படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குல வந்த ஒரு படங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் ரீசெண்டாக இந்த படத்தை பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தில் rasimika மந்தனாவோட நடிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இவங்க நடித்த படங்கள்லேயும் இந்த படத்தோட பெர்ஃபார்மன்ஸ் தான் செம்மையான பெர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். One of the career best நடிப்புன்னே இந்த படத்தையும் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ஃபஸ்ட்டு டைமென்ஷன் செகண்ட் டைமென்ஷனே ஒரு ரெண்டு இதாக கூட பிரிக்கலாம். அதாவது இவங்க ஒரு மாதிரியா ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வர்ற சட்டிலான ஒரு நடிப்பு வந்து செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸில் வர்ற நடிப்பெல்லாம் பார்க்குறப்போ டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். அதுவுமே சூப்பராகவே இந்த படத்துக்கும் ஒர்க் அவுட்டும் ஆகிருக்கும். இந்த படம் முழுக்க டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான் பேசியிருக்கு. ரெண்டாவது, நீங்கள் ஒரு புதுசாக லவ் பண்ண போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். ஆல்ஃபா மேல்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கிற பசங்க பல பேருக்கு வந்து இந்த படத்தை பார்க்குறப்போ கொஞ்சம் கடுப்பாகலாம். ஏன் அப்படின்னா இந்த படத்தோட கண்டென்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா rasimika மந்தனா வந்து ஹையர் ஸ்டடீஸுக்காக ஒரு காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே போகிறப்போ ஹீரோவை பார்க்குறாங்க. அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அந்த ரிலேஷன்ஷிப் எதை நோக்கி போச்சு, என்னாச்சு அப்படிங்கிறதான் கதை. ஆனால் இதில் Rashmikaவோட நடிப்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சூப்பராகவே இருக்கும். நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு விரலை காமிச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இருக்கும். இந்த படத்தில் கேமியோ ரோலுக்கு வந்து ரோஹிணின்னு பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட அந்த சீன் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் வரும். அஞ்சு நிமிஷத்தில் டைலாக்ஸ் ரொம்ப கம்மி, ஆனால் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு என்னவா அஞ்சு நிமிஷத்தில் மொத்தமாக ஒரு பொண்ணுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சுட்டியே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். படத்தோட பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா படத்தில் வர்ற டயலாக்ஸ் ஆகட்டும், படத்தில் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்குமே சில இடத்துல வந்து நிறையா வாவ் மூமெண்ட்ஸை சொல்கிற மாதிரி எல்லாப்பா இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகிற மாதிரியுமே நிறைய இடத்துல இந்த படத்தில் இருந்துச்சு. ரெண்டாவதுமே இந்த படத்தில் வந்து ஹீரோ எப்படிப்பட்டவன், ஹீரோயினோட அப்பா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி அவங்களோட எலமெண்ட்டு ஒவ்வொரு சீனில் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகே இவன் இப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மஸ்ட் வாட்ச் மூவினே சொல்லுவேன். இந்த படத்துக்கு கதையும் படமும் ரேட்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு ஏழு புள்ளி ரெண்டு கொடுப்பேன். படத்தை பாருங்கள், சூப்பராக இருக்கும். படத்தோட பேர் கேர்ள் ஃப்ரெண்ட், நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம கதையும் படமும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கின்ற நம்பிக்கையோட அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.